ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வேறு எந்த வீடியோவும் போடுவதற்கு மனது வரவில்லை. மீண்டும் அதை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறேன். அந்த ஒருவர் தப்பித்தார் இல்லையா, அவர் வந்து ஆஸ்பத்திரியில் போய் மோடி அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அவரிடம் அவர் சொன்னது, அவர் உள்ளே இருக்கும்போதே தீ பிடிச்சிக்கிச்சான். முன்பக முன்பகுதியாக பின்பகுதியான்னு தெரில. ஆனால் இவர் இருந்த பகுதியில் அந்த ஓப்பன் பண்ணுற இடம் இருந்திருக்கு போல். இவரோட சீட்டு உடஞ்சி கீழே போய் இடித்ததுக்கப்புறம் தான் அவரே விழுந்திருக்கிறார். கீழே போய் ஃப்ளைட் அந்த ஹாஸ்டல் மேலே இடித்ததுக்கப்புறம் தான் அவர் எகிரியே குதிச்சிருக்கிறாரு. குதிச்சிருக்காருன்னா விழுந்திருக்கிறார். அவர் குதிக்கலையாம், விழுந்துட்டாராம் அவர். அந்த அந்த இடித்த பகுதியில் இடிக்கும்போது அந்த அதிர்ச்சியில் அவரோட சீட்டு உடஞ்சி அந்த டோர் ஓப்பன் ஆகிருக்கு போல். ஓப்பன் ஆகி அவர் குதிச்செல்லாம் வரல, அவராக அப்படி சரிஞ்சு அதில் விழுந்துட்டுருக்காரு. ஆகா, இவர் உள்ளே இருக்கும்போதே ஒரு ஏர் ஹோஸ்ட் பொண்ணு இன்னும் ஒருத்தர் யாரோ எரிஞ்சு விழுந்துட்டுருக்காங்களாம். இவர் இவர் கையும் பற்றிக்கிச்சுன்னு, அதனால தான் காயம் போட்டிருக்கு போல இருக்கு அவர் கையில். அவர் கையும் பற்றிக்கிச்சான். அதெல்லாம் அப்படி அடைச்சி கிடச்சிட்டு அப்படி என்னமோ ஏதுன்னு அவர் அது ஒன்றுமே புரியலையா. அவர் பார்க்குற நேரம் அந்த க சீட்டு உடஞ்சி, அவர் உக்காந்த சீட்டு உடஞ்சி அந்த டோரும் ஓப்பன் ஆகிடுச்சா, இவர் கீழே விழுந்துட்டுருக்காரு. அவர் எகிரியெல்லாம் குதிக்கலை போல். இது இப்படித்தான் மோடி அவர்கள்கிட்ட அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு நான் கண்ணு முழிச்சு பார்த்தது தான் எனக்கு. ஆனால் அவர் நடந்து வந்திருக்காரு. ஆனால் அவர் விழுந்தது எங்கே தெரியுமா? அந்த ஹாஸ்டலோட தரையில் விழுந்திருக்கார். ஹாஸ்டலில் போய் மோதிச்சு பார்த்தீங்களா, அதில் தான் அவர் சீட்டெல்லாம் உடஞ்சிருக்கு போல். மோதி தான் அவர் கீழே விழுந்திருக்காரு. அந்த ஓப்பன் பண்ண அந்த டோர் ஓப்பன் ஆனது கீழே விழுந்திருக்காரு. ஆனால் அவர் மட்டும் எங்கே போய் விழுந்திருக்காருன்னா தரையில் விழுந்திருக்காரு. அந்த பில்டிங் மேலே விழாமல் அந்த தரை, அந்த பக்கத்தில் இருக்கிற தரையில் போய் விழுந்துட்டுருக்கார் போல். அதுதான் அவர் எந்திரிச்சு வேக வேகமாக நடந்து வர்றதை பார்த்தீங்களா, அதெல்லாம் அவர் எதுக்குமே ஞாபகம் இல்லைங்கிறாரு. வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் கண்ணு முழிச்சது தான் நாம் உயிரோடு இருக்கமானே அவர் தெரிஞ்சிருக்குது. எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்கள். என்ன நினச்சி பார்க்கவே மைண்டு அந்த இடத்துல நம்மளை நிறுத்தி பாருங்களேன், எவ்வளோ கஷ்டமாக இருக்கு இல்லையா? ஓகே, அதுக்கப்புறம் இன்னும் இன்னும் ஒரு ஜோடி அவங்க வந்து லண்டனில் அவர் படிக்க போயிருக்காரு, குஜராத்லேருந்து போயிருக்காரு. அங்கே ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு. அங்கே பண்ணிவிட்டு வீட்டுக்கு குஜராத்துக்கு இப்போ வந்து நிச்சயம் பண்ணிவிட்டு, கல்யாண நாளை நிச்சயம் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் திருப்பி படிக்க அங்கே போயிருக்காங்க. அங்கே போ கிளம்பியிருக்காங்க லண்டனுக்கு. அவங்க என்ன சொல்கிறது, ஒன்றுமே. ஒரு அம்மா வந்து ஏர்போர்ட்டில் அழுகுறாங்க. என்னென்னா, எங்கள் அப்பாவை எங்கள் அப்பாவுக்கு எங்கள் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவை கொடுக்க முடியுமா? அவங்க அப்பா எல்லாம் இருந்திருக்கார் போல இருக்கு ஃப்ளைட்டில். டாட்டா குழுமம் வந்து ஒரு கோடி ரூபா தரேன்றாங்க, நான் ரெண்டு கோடி ரூபா தரேன். எங்கள் எங்கள் அப்பாவை உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? எங்கள் அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு கதறி கதறி அழுகுறாங்க அந்த அம்மா. என்ன சொல்லுவது? இதை தாண்டி வெளியில் என்னாலும் வர முடியவில்லை. நான் இதையே உங்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்கிறேன். தவறாக நினைத்த நினைக்காதீர்கள். நம்மளுடைய மனமும் மனித மனம்தான். சிந்தியுங்கள், எல்லா விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையாக இருங்கள். இருந்தாலும் இதையெல்லாம் மீறி கடவுள் என்று ஒன்று இருக்கிறார். அவர் நம்மை காப்பாற்றுவார் என்று நினைப்போம், வாழ்வோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.